பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்துக்கான விண்ணப்ப செயல்முறை மிகவும் விரிவானதாக இருந்தது. அது நவம்பரில் துவங்கியது. நான் என் உயர் பள்ளி இறுதி ஆண்டில் நவம்பர் மாதம் ஆரம்பத்தில் என் விண்ணப்பத்தை சமர்ப்பித்தேன். மற்றும் நான் தொடங்க ஆரம்பித்தேன். நான் அந்த விண்ணப்பத்தை வேலை செய்ய ஆரம்பிச்சது அந்த கோடை காலத்திலிருந்து. அப்படி என்ன உயர்நிலைப் பள்ளியின் மூன்றாம் ஆண்டு மற்றும் இறுதி ஆண்டுக்கிடையில நான் என்ன எழுதப் போகிறேன், என் கல்லூரி கட்டுரை என்னவாக இருக்கப் போகிறது என்று யோசிக்க ஆரம்பித்தேன். பிறகு என் கட்டுரைகளை முன்பே முடித்துவிட்டு அவற்றை என் ஆசிரியர்களிடம் என் உயர்நிலைப் பள்ளியில் பார்வையிட கொடுத்தேன். அதனால உங்களுடைய ஆசிரியர்கள் உங்கள் கட்டுரைகளை பார்க்க மகிழ்ச்சி அடைவார்கள். குறிப்பாக நீங்க பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகம் போன்ற மிகவும் போட்டி நிறைந்த பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பிக்கிறீர்கள் என்றால். நான் எனக்காக ஒரு கால அட்டவணை வைத்திருந்தேன். அதனால் என் கல்லூரி கட்டுரைகளின் முதல் வரைவு எனது உயர்நிலைப் பள்ளி இறுதி ஆண்டில் செப்டம்பர் அல்லது அக்டோபரில் முடித்துவிட்டேன் என்பதை உறுதி செய்தேன். அதனால அக்டோபர் மாத ஆரம்பத்துல நான் என் கட்டுரைகளை என் ஆசிரியர்களிடம் கொடுத்தேன். அவர்கள் எனக்கு கருத்துக்களை வழங்கினார்கள். பிறகு அந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டு நான் மீண்டும் என் கட்டுரைகளில் வேலை செய்தேன். அப்புறம் நான் மீண்டும் அந்த கட்டுரைகளை என் ஆசிரியர்களிடம் கொடுத்தேன். அதனால நான் ரொம்ப கடுமையாக வேலை செய்தேன். நிச்சயமாக என்னை விண்ணப்பத்தின் ஒரு பெரிய பகுதி எனக்கு தோணுகிறது. மற்றும் விண்ணப்பத்தில் உங்களை தனிப்படுத்தி காட்டும் ஒரு முக்கியமான பகுதி என்பது உங்கள் மதிப்பெண்கள், ஜிபிஏ, எஸ்ஏடி மதிப்பெண்கள் மற்றும் பிற எண்கள் மட்டுமல்ல, உங்கள் கட்டுரைகளும் ஆகும். உங்கள் கட்டுரைகளில் அதிக நேரம் செலவிடுங்கள் என்று நான் உங்களை ஊக்குவிப்பேன். அவற்றை உங்கள் ஆசிரியர்களிடம் காட்டுங்கள், அவற்றை மேம்படுத்துங்கள். அதனால எனக்கு தோணுகிறது, குறிப்பாக இப்போ பிரின்ஸ்டன் போன்ற இடங்களில உங்களுடைய கட்டுரைகள் மற்றும் உங்கள் தனிப்பட்ட அறிக்கைகள் கல்லூரி சேர்க்கைக்காக அதிக முக்கியத்துவம் பெறுகின்றன. எனவே நான் உங்களை ஊக்குவிப்பேன். உங்கள் சேர்க்கை கட்டுரைகளை எழுதுவதில் ஆரம்பத்திலேயே தொடங்குங்கள். கல்லூரி சேர்க்கை கட்டுரைகளை எழுதுங்கள். அவற்றை உங்கள் ஆசிரியர்களிடம் ஒரு முறை மட்டுமல்ல இருமுறையும் காட்டுங்கள். மேலும் அவை நீங்கள் பெறக்கூடிய அளவிற்கு சிறப்பாக இருக்குமாறு உறுதி செய்யுங்கள். ஆனால் நான் எங்கள் கட்டுரைகளை சமர்ப்பித்த பிறகு எனக்கு ஒரு நேர்காணலா இருந்தது. என்னிடம் தேர்ந்தெடுக்கப்படும் பல்கலைக்கழகங்கள்ல அந்த பழைய மாணவர்கள் நேர்காணல் நடத்துவது மிகவும் பொதுவானது. நானும் இப்பொழுது பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்துக்காக எதிர்பார்க்கிற மாணவர்களுக்கு நேர்காணல் நடத்துகிறேன். எனவே பழைய மாணவராக எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அதனால் நான் பெரும்பாலும் பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தின் சார்பில் இந்த மாணவர்களை சேர்க்கைக்காக நேர்காண அழைக்கப்படுகிறேன். மற்றும் பல நேரங்களில் இந்த மாணவர்கள் மிகவும் சாதனை அடைந்தவர்கள் அல்லது மிகவும் என்று நான் உங்களிடம் சொல்ல முடியும். நான் உங்களை ஊக்குவிக்க விரும்புகிறேன். உதாரணமாக, நான் பிரின்ஸ்டனுக்கு விண்ணப்பித்த போது எனக்கு மிகவும் உதவிய ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்க வேண்டும்.
நான் பிரின்ஸ்டனுக்காக நேர்காணல் செய்த போதும், இப்போது பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தின் சார்பில் நேர்காணல் நடத்தும் போதும் எனக்கு உதவும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் பிரின்ஸ்டனில் உள்ள மற்ற அனைவரிடமிருந்தும் அல்லது பிரின்ஸ்டனுக்கு விண்ணப்பிக்கும் மற்றவர்களிடமிருந்தும் எப்படி வேறுபடுகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள முயற்சிப்பது.